உங்க இருதயம் தேவ சமாதானத்துல நிரப்பப்பட்டிருக்கும் போது தான், உங்க இருதயம் சமாதானமா இருக்கும்போது தான் ஆமேன் அவருடைய ஆவியில வல்லமையா நீங்க நிரம்ப முடியும். ஆமேன். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆராதனைக்கு போனோம்னா நிறைய பேருக்கு ஆராதிக்கவே முடியாது. பார்த்துருக்கீங்களா? ஆவியில நிரம்பவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? காரணம் என்ன தெரியுமா? இருதயம் பூரா அவ்வளோ பாரம். சிலர் சின்ன பிள்ளை ஆவியில அழகா நிரம்பிடும். அதனாலதான் இயேசு சொன்னார், மனம் திரும்பி சிறு பிள்ளையை போல மாறணும், இருதயம் சுத்தமா இருக்கணும் அப்படின்னார். எத்தனை புரியுது? ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆனாலும் எனக்கு அன்பா, இது ரொம்ப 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 முக்கியம். இதை சரி பண்ணாம வாழ்க்கையில மாற்றமே இருக்காது. நான் இன்னும் பரிசுத்த ஆவியில நிரப்பப்படலன்னா வேதம் சொல்லுது, எப்பொழுது கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களோ அப்பவே ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டார். உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். உள்ள இருக்கிறவர் உங்களை கண்டிப்பா நிரப்புவார். உங்க இருதயம் கவலையினால் நிரம்பி இருந்ததுன்னா, இந்த மாதிரி விரக்தி, வேதனை, அவிசுவாசம், பயம், ஆமா, வெறுப்பு, சரிங்களா, இப்படி நிரம்பி இருக்கும் நமக்கு தெரியாமலே. நீங்க ஆவியில நிரம்பவே முடியாது. அதுதான் பிரச்சனை. எத்தனை பேர் புரியுது? ஆமாங்கிறவங்க ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா ஓகே, ஆண்டவர் வெளிப்படுத்துவார். டைமில் இனி விளக்கம் கொடுக்க முடியாது. ஆமே. நீங்க ஆவியில நிரம்புனீங்கன்னா எப்ப நிரம்புவீங்க தெரியுமா? 2 நிமிஷம், 2 நேரம். ஒண்ணு, நீங்க ரொம்ப கவலையில இருப்பீங்க, அப்ப டல்லா இருப்பீங்க, அப்ப அப்படியே வந்து உட்கார்ந்துருப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஆராதிக்கவே மனசு இருக்காது, சோர்ந்து போயிருப்பீங்க. அப்போ சொல்லுவீங்க, ஆண்டவரே நீங்க என்ன நிரப்புங்கப்பான்னு சரண்டர் ஆவீங்க. அப்போ வல்லமையா ஆவியான நிரப்புவார். எத்தனை புரியுது? இன்னொன்னு, நீங்க சந்தோஷமா இருக்கும்போது பாருங்க, நீங்க ஆராதிங்க, டக்குன்னு ஆவியில நிரம்புவீங்க. கையை தட்டி நானும் வச்சிருக்கிறேன். சந்தோஷமா இருக்கும்போது இப்படி நின்ற உடனே ஆவியான நிரப்புற நான் பார்த்துருக்கேன். இங்க வந்து நின்ற உடனே ஆவியில நிரம்பிடுவேன். ஆனா சில நேரங்கள் ஏதாவது ஒண்ணு இருதயத்துல கஷ்டத்தை ஏற்படுத்திருக்கும் இல்லையா, வருத்தத்தை. அப்ப பாருங்க, என்னதான் வந்து நின்று ஒரு 10 நிமிஷம் ஸ்தோத்திரம் சொல்லணும்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் ஆவியில நிரம்ப வேண்டியது இருக்கும். எத்தனை இருக்கு அனுபவம் இருக்கு? இதெல்லாம் காரணம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் நம்முடைய இருதயத்துல வாசம் செய்கிற தேவன் உள்ளதான் இருக்கிறார். ஆனா நிரம்பணும், உள்ளே வச்சுட்டு கூடாது. எத்தனை புரியுது? இயேசு கிறிஸ்துவுக்கு கர்த்தராகிய தேவன், பிதாவாகிய தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். அவர் அந்த ஆவி நிரம்பி வழிஞ்சிச்சு. ஆனாலும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். கடைசியா சொல்லி முடிச்சிடறேன். சில குடிகாரங்க, ஆமா ஆமா, பாட்டுல போட்ட உடனே ஒரு அன்பு நிரம்புவாங்க. ஆமா, அப்போ வாண்டட போய் எதிரின்னு பார்க்க மாட்டான், சண்டைக்காரன்னு பார்க்க மாட்டான், பல வருஷம் பகையா இருக்கும், போய் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடக்கும். ஆமா, அந்த குடிக்கும்போது அவங்களுடைய உணர்வுக்குள்ள சில சேஞ்சஸ் ஏற்படும், சில மாற்றங்கள் ஏற்படும். அதுல ஒண்ணுதான் அந்த அன்பு, சரிங்களா? அதனாலதான் வேதம் சொல்லுது, குடித்து வெறித்திருக்கிறவன் அதை பரிசுத்த ஆவியோடு ஒப்பிட்டு இருக்கு. இதே இவளுக்குள்ள பவர்ஃபுல்லா வேலை பார்க்கும்னா பரிசுத்த ஆவியான நிரப்பும் போது இதை விட பயங்கரமா நீங்க தேவ அன்புல ஊற்றப்படுவீங்க. கையை தட்டி. அதனாலதான் ரோமர் 5:5 சொல்லுது, ஆமை, நமக்குள்ள ஊற்றப்பட்ட ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது தேவ அன்பு நமக்குள்ள ஊற்றப்படுது. எத்தனை பேர் புரியுது? அப்போ ஒரு சமாதானம். கையை தட்டி.
ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிருக்கு சார். இதை விட என்ன சார் விளக்கம் வேணும்? நான் இது வரைக்கும் சொன்னது நம்புனா நம்புங்க, நம்பாட்டா போங்க. ஆமா, ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிருக்கு சார். வருத்தம், விரக்தி, அவமானம் ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ பேசவே மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு விதத்தை பேசுறாங்க சார். எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஒரு அன்பு பொத்துக்கிட்டு வரும். சரி ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேனே அப்படின்னு பாப்பில் ஒய்ஃபு கிட்ட. சரி வந்திருக்கிறான், அவனும் வந்திருக்கிறான் கூட்டத்தில், தம்பிக்கிட்ட இல்லை அண்ணன்கிட்ட ஒரு எட்டு விசாரிச்சுட்டு வந்துடுறேன், பரவாயில்ல நல்லா இருக்காது அப்படின்னு போய், என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, பதிலுக்கு அவர் மூஞ்ச தூக்கணும், ஆ ஆ நல்லா இருக்கேன், ஆ அப்புறம் அப்படின்னு வேற பேசிட்டு இருந்தா அப்செட் ஆகி போயிடுவாப்புல. பார்த்துருக்கீங்களா? அவ்வளோதான் முடிஞ்சு. ஆமாம், அதே நேரத்தில் இவர் வந்து போய் பேசும்போது என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு, ஆமாண்ணே நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்ட்டாம வச்சுக்காங்களேன், முடிஞ்சு போச்சு. என்ன நடக்கும் அங்கே? ஆமாம் சார், பகல்லாம் காணாம போயிடும் சார். சமாதானம். கையை தட்டி இப்போ புரியுதா? கோபத்தில், விரக்தியில், மனஸ்தாபத்தில், இயலாமையில், ஃபீலிங்ஸில், விரக்தியில் ஏதோ ஒன்று உங்களை பிரிச்சிருக்கும் பாருங்க. அதுதான் வாழ்க்கையில கஷ்டத்துக்கு காரணம். ஆனால் அன்பு ஊற்றப்படும் போது தான் சமாதானம் உண்டாகுது இல்லையா? அதைத்தான் நான் சொல்றேன். தெய்வீக சமாதானம் அப்போ எப்படி இருக்கும்? நீங்களே உணர்ந்து ஒரு சமாதானம் ஆகும்போது அந்த குடும்பம் சேர்றதுலையே அதுக்கு பேர் தான் சமாதானம். அப்படித்தான் பிரிஞ்சு இருக்கிற ஏதோ ஒரு விதத்துல பிரிஞ்சிருக்கிற இவங்க கூட ஒத்து போகாது, இவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது, இவங்க கூட சேர்ந்து இருந்தா பிரச்சனைன்னு பிரிஞ்சு இருக்கிற நீங்க தெய்வீக அன்புல நிரப்பப்படும் போது நீங்க சேருவீங்க பாருங்க. அதைத்தான் சொல்றேன். அதுக்கு பேர் தான் சமாதானமான வாழ்க்கை. அதுதான் தெய்வீக சமாதானம். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் விட்டு விடுங்கள். காலம் பதில் சொல்லும். Okay, God bless you. தொடர்ந்து.